அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய இயற்கை வழி தற்சார்பு வாழ்வியல் பயணத்தில் நம்ம இது வரைக்கும் எத்- எத்தனை பண்ணைகளை பார்த்துருக்கோன்னு நம்ம உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு ரீகால் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம சாய்முரளி மீரா தம்பதியர் போலுவப்பட்டி கோவைக்கு போனோம். அருமையான பயணமாக இருந்தது. ரெண்டாவதாக அஹ், தங்கவேலு ஐயா ஏஜி புதூரில் பார்த்தோம். அதுவும் மிகவும் அருமையான பண்ணை. மூன்றாவதாக நம்மளுடைய பயணம் வந்து கொடைக்கானல் வத்தலகுண்டு அருகே அமைந்துள்ள அஹ், நம்ம ramkannan ஐயாவுடைய பண்ணைக்கு தான் போகிறோம். முதல்ல பழனி போயிட்டு அப்படி சுற்றிக்கிட்டு போனேன் நான். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டில் இந்த ஐயாவை சந்தித்தேன். இவர் தான் சரியாக நம்மளை வழி நடத்தினார். அப்படியே போகிற வழியில் இயற்கை காட்சிகள் எல்லாம் அழகாக படம் பிடிச்சிக்கிட்டே போனோம். மிகவும் அஹ், சுவாரஸ்யமான பயணமாக இருந்தது. வழியில் பார்த்திங்கன்னா அந்த மலைகள், அந்த பேருந்தில் பயணிக்கக்கூடிய அஹ், மனிதர்கள், கிராமத்து வாழ்வியல் மனிதர்கள், அஹ், வெள்ளந்தியான மனிதர்கள், அப்படி இப்படின்னு ஒரு வழியாக நம்ம ஒரு ரெண்டரை மணி இருக்கும் அவருடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். இதுதாங்க அவங்க பண்ணை. அஹ், சாலை வசதியெலாம் அருமையாக இருக்குது ரெண்டு பக்கமும். அஹ், ஒரு பக்கம் பெரிய குளம் போகுது, ஒரு பக்கம் வந்து காட்டு ரோடு அந்த பக்கம் போகுது. இது பேர், இந்த ஊர் பேர் வந்து ரங்கநாதபுரம். இது உம், இதுக்கு எப்படி போகணுங்கிற தகவல்லாம் நான் பின்னாடி யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். இதுதான் அவருடைய பண்ணை. உம், தொடர்ந்து பாருங்கள். நான் அப்பப்போ அஹ், எனக்கு பிடிச்ச அனுபவங்களை உங்களோட பகிர்றேன். இது தாங்க தீக்குச்சி மரம். நிறைய மரங்களை வளர்த்துட்டு வர்றாங்க. இவங்க வந்து நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தற்சார்பு வாழ்விற்கு தேவையான ஒரு காடு போன்ற ஒரு அஹ், ஒரு பண்ணையை உருவாக்குறாங்க. இங்கே அனைத்தும் இருக்கணும், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் இருக்கணும்னு முயற்சி செய்கிறாங்க. ஐயாவை சந்திப்போம் வாங்க.
இவர் தான் நாம் சந்திக்க வந்த ஐயா. ஐயா வணக்கம். இது கொஞ்சம்
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.
இதில் இன்னொரு மகிழ்ச்சியான தகவல் என்னென்னா, ramkannan ஐயாவோட பண்ணைக்கு எதிராகவே அவருடைய அண்ணன் தனசேகர பாண்டியன் ஐயாவோட பண்ணையும் அமைஞ்சிருக்கு. அதுவும் சில பல ஏக்கரில் அருமையாக இருக்குது. அங்கே சில வேலைகள்லாம் நடந்தது. அதுவும் நடு நடுவில் பார்க்கலாம். இன்றைக்கி பெருசாக வேலை எதுவும் செய்யலைங்க. சுற்றி பார்த்தோம். அஹ் இப்படி சின்ன சின்ன இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம படம் பிடிச்சோம். ஆம், அஹ் இது ஒரு அழகான ஒரு அஹ், பாதாம் மரம். ஆமாம், பாதாம் மரம் போல தெரியுது. இது வந்து அஹ், ஸ்- வேப்ப மரம், சப்போட்டா மரம் அழகாக இருந்தது. நிறைய மரங்களை பார்க்கலாம் வாங்க.
பட்டை.
வசந்த காலத்தை வரவேற்கிறது இது.
ஆ ஆ.
இனி பார்த்தீங்கன்னா பூ வந்துடும் உடனே இப்போ க பிஞ்சு வந்து பிஞ்சு வந்து காய் வந்து பழம் வந்து பறவைகளுக்கு நல்லா ப பழமாகுது.
ஆ. பூ ஆ பூ பிஞ்சு. ஆ ஆ.
அது பறவைகள் வந்து நிறைய அங்கங்கே பறக்கும்.
ஆமாம், விதைகளை பரப்பும்.
இதெல்லாம் சுற்றி சுற்றி பறவை வந்து இதுவெல்லாம் இவர் நட்டதாக இருக்காது கட்டாயமாக.
ஓ ஓ ஓ தானாக வந்தது, எல்லாம் இயற்கை கொடுத்தது.
இதெல்லாம் தானாக வந்தது. அதுக்கெல்லாம் நட்டது பாருங்க, தானா வந்தவன் எப்படி இருக்குது, அதுகளே எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ ஆ ஆமாம், இயற்கை இயற்கை தான்.
அதனால எதுவுமே நான் அதனால தான் இயற்கையாக காடுகளை உருவாக்குறத இந்த மாதிரி குழி எடுத்துக்கணும். குழியை மட்டும் எடுத்துட்டு விதைகளை போட்டுவிட்டு காடு உருவாக்கணும்.
ம்
அப்படித்தான் நான் சொல்லுவேன்.
ம் ம் ம்
அது பார்ப்போங்க. அது வந்து யாரும் அப்படி ரெண்டு மூணு காடுகளை உருவாக்கி இருக்கிறேன் நான்.
அருகாமையிலேயே கண்ணு கட்டின தூரத்தில் கொடைக்கானல் மலையை பார்க்கலாம் நம்ம. அதுவும் இரவு நேரங்களில் மகிழுந்து வாகனங்கள் போவது மிகவும் ரம்மியமாக இருக்கும்னு சொன்னார் ஐயா. இது ஒரு வறண்ட பூமி தான். ஆனால் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா செம்மண் பூமி இது. நான் சொட்டு நீர் பாசனம் மூலம் நம்ம நினச்சதை நம்ம வளர்க்கலான்னு நினைக்கிறேன். நல்ல அழகான பண்ணை, தொடர்ந்து பார்ப்போம்.
அது அகத்தி இருக்குது, முருங்கை இருக்குது, சப்போட்டா இருக்குது, மாதுளை இருக்குது, பலா இருக்குது, அப்புறம் வாழை இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, அந்த என்ன நம்ம வெட்டி வேர் இருக்குது, திப்பிலி இருக்குது, இங்கே புளிய மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, அப்புறம் வேறு புதுசாக ஏதாவது நெல்லி இருக்குது, பப்பாளி இருக்குது, அப்புறம்
வெட்டியே இருக்குது சென்னை.
தென்னை. தென்னை சொல்லியாச்சு, சப்போட்டா சொல்லியாச்சு. வேறு என்ன? அந்த தீக்குச்சி சொன்னீங்க, என்ன அது?
ம்
தீக்குச்சி தீக்குச்சி செய்கிறது
புய்ய மரம், புய்ய மரம் அல்லது பெருமரம்.
பெருமரம். பெருமரம் ஆமணக்கு இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் ஆமணக்குப்பா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. இதில் செய்கிறீங்களா? இதில் அந்த இது விளக்கெண்ணெய் செய்யணும் உண்மைதான்.
ம் அதெல்லாம் செய்யறதுக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு இப்போ அதுக்கான ஆட்கள் வேணும்.
அப்பா நல்லா பெருசாக இருக்குது இந்த இது ஆமணக்கு. ஆ நல்லா இருக்கா இது காய்?
ம் ம்
நல்லா இருக்குல்ல? என்ன என்ன பேருங்க இது? என்ன
இவரு கூட கேளுங்க, சும்மா கஞ்சி பொடி அவ்வளோதான்.
கஞ்சி பொடி. என்னென்ன கலந்துருக்கீங்க?
கலந்துருக்கிறது வந்து சிவ சிவப்பு கருப்பு கவுனி அரிசி,
ஆ சரி,
மூங்கில் அரிசி,
மூங்கில் அரிசி முக்கியமாக. ஆ ம்
அப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மூட்டு வலி அதெல்லாம் இருக்கிறதுக்கு உளுந்து சேர்த்து சொல்கிறாரு.
ம் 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 உளுந்து
உளுந்து, கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்காத உளுந்து
கருப்பு உளுந்து
இதில் சேர்க்கல, ஆனால் சேர்க்கலாம்.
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 சரி சரி சரி. ஆ ம்
அப்புறம் அதே மாதிரி கோதுமை, இவங்க வீட்டில் பார்லி
ம் ம் ம்
கோதுமை போட மாட்டாங்க.
சேர்த்துறாங்க, அது வேண்டாங்கிறாரு, பார்லி வேண்டாங்கிறாரு இவங்க வீட்டில்.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ ஆ
அப்புறம் அதே மாதிரி இவங்க வீட்டில் கொள்ளு சேர்த்துறாங்க, கொள்ளு வேண்டாங்கிறாரு அவர்.
ஆ ஆ ஆ
ஏன்னா சித்த வைத்தியர் அவருக்கும்
ம் ம் ம்.
இல்லைங்கய்யா, கொள்ளு ஏன் வேண்டான்னு
தெரிஞ்ச அதனால.
இல்லை இல்லை, அவரு லிகமெண்ட் இருக்காது சொல்கிறாரு.
சொல்கிறோன்னா அதுக்காக சொல்கிறோங்கய்யா.
சரி சரி.
நம்ம நார்மலாக சேர்க்கலாம்,
ஐயா இதில் கலந்துருக்கிறது மூங்கில் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, ஆ
மூங்கில் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் கம்பு சேர்த்திருப்பாங்க, கட்டாயமாக கம்பு சேர்த்திருப்பாங்க, உளுந்து சேர்த்திருப்பாங்க.
கம்பு கம்பு ஆ ம் உளுந்து நாலு.
ஆனால் அவங்கள கேட்டால் தான் நல்லது. இது இதைய ஃபைனலாக வச்சுக்க வேண்டாங்க, அவங்கள அவங்கள கேட்டு
ஆ இந்த ஏலக்காய் கிழக்காய் அந்த சைடு இதெல்லாம் போட்டிருக்கு.
அதெல்லாம் போட்டிருக்காங்க.
உப்பு, ம்
ஏலக்காய் ஏலக்காய் சுக்கு, மிளகு,
சுக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க.
சுக்கு மிளகு.
திப்பிலி அதெல்லாம் போட்டிருப்பாங்க காரத்துக்கு காரத்துக்காக.
ம் அருமையாக இருக்குது.
நல்லா எனர்ஜி ஃபுட்டு, எனர்ஜி எனர்ஜி.
வாரத்துக்கு மூணு நாளாவது சாப்பிட்லாம் இல்லை வீட்டில்?
வாரத்துக்கு மூணு நாள் தினமும் சாப்பிடலாம், தினமும் சாப்பிடலாம்.
டெய்லி சாப்பிட்லாம்.
அரு அருமையாக இருக்குது.
சாப்பிடலாம். நான் மதிய உணவே இதை தான் நான் எடுத்துட்டு இருந்தேன்.
Super super. iyarkai vazhviyal அது கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தணும்.
மதிய உணவாக நான் இதைத்தான் காலையில் வந்து பழம் தேங்காய், மதியம் ஒரே ஒரு மாதுளை, இந்த இரவு ஒரே ஒரு மாதுளை, மதியத்துக்கு இதைத்தான் எடுத்துக்கணும்.
ம் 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 ம். ஆஹா. ம்.
டக்குன்னு தயார் பண்ணுறதும் கொஞ்சம் ஈஸி.